ஹாய், எனக்கு வந்து நம்ம வந்து வெஜிடபிள் போட்ட சிக்கன் குருமா தான் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து எனக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க இந்த ரெசிபி. ஸோ இது போல் குருமா வ வெஜிடபிள் போட்டு குருமா வச்சு பாருடி, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே, நானும் ட்ரை பண்ணலாமே சொல்லிவிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். First chicken plus carrot, beans, உருளைக்கிழங்கு, இந்த மூணு வெஜிடபிள் தான் நான் எடுத்திருந்தேன். இது கூட ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பத்த தேங்காய் எடுத்து அது ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, ஒரு பத்து முந்திரி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். வெறும் பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். பட்டை சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா அதை வதக்கி எடுத்துக்கோங்க பொன்னிறமாக. ஸோ இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறது இல்லை, ஏன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அது கூட ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க சிக்கன் அந்த மசாலாவை சேர்த்து சாரி சிக்கனை சேர்த்து அது உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம குருமா வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை இட்லி இல்லை சப்பாத்தி அது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் இட்லி தான் பண்ணியிருந்தேன். ஸோ இட்லியோட வச்சு சாப்பிட்ருந்தோம், ரொம்பவே நல்லா இருந்தது. அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி இல்லைங்களா, நல்லா தான் இருக்கும். ஸோ எங்கள் அம்மாவோட ரெசிபி பாஸ் ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.